எந்தெந்த ஊர் கிடக்கு?
இந்த போட்டிருக்கு ஒரு பாதியில் ஏய், நெல் முடிக்கிற கீழடி பூ வந்து ஏகப்பட்ட இருக்குப்பா.
கீழடி மட்டும்தானா?
ஒவ்வொரு பெட்டிஷன் திருப்பி பாரு, நானே எதுவும் பார்த்துக்கிறீங்க.
கீழடி, கொந்தவா, மடப்புரம், மேல்ராங்கியம்.
Vithaigal iyakkam இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். இந்த மு.க. ஸ்டாலின் அரசு முழுக்க முழுக்க வெற்று விளம்பரங்களால் மட்டும்தான் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறது என்றால் அது மிகையாகாது. இவங்க எந்த ஒரு புதிய திட்டத்தை கொண்டு வந்தாலும் அந்த திட்டத்தினுடைய விளம்பரம் என்பது சர்வதேச தரத்துல இருக்கும். விளம்பரம் மட்டும் எப்படி விளம்பரம் மட்டும்தான் சர்வதேச தரத்துல இருக்கும். அதனுடைய பின்புலத்தை போய் நீங்க ஆராய்ஞ்சீங்கன்னாக்க படு குப்பையாக இருக்கும். அப்படி ஒரு படு குப்பையான ஒரு திட்டத்தை பற்றி தான் இந்த காணொலியில நாம இன்னைக்கு பேச போறோம். ungaludan stalin அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தமிழ்நாடு முழுக்க இந்த கொத்தடிமை கூட்டங்கள் ஒரு உருட்டு உருட்டிக்கிட்டு இருந்தாங்க. என்னன்னாக்க, நீங்க எல்லா குறை இருந்தாலும் எந்த குறை இருந்தாலும் அதை மனுக்களாக எழுதி ungaludan stalin என்ற முகாம்ல நீங்க கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னாக்க 45 நாட்களில் நாங்கள் அதை தீர்த்து விடுவோம் அப்படின்னு ஒரு அறிவிப்பை வெளியிட்டாங்க. அதுக்குதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய பிரச்சாரத்துல கேட்டாரு, 4 வருஷமா நீ யாரு கூட இருந்த, இப்ப வந்து ungaludan stalin சொல்ற, அப்ப 4 வருஷமா நீ யாரு கூட இருந்த அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்டாரு. ஏனென்றால் 4 வருடங்களாக இவர் அந்த நாடக கோஷ்டியோடு கரகாட்ட கோஷ்டியோடு கும்மாளம் அடிச்சுக்கிட்டு இருந்தாரு முதல்வர். வெளிநாடுகளுக்கெல்லாம் போயிட்டு சுற்றுப்பயணம் என்ற பேர்ல உல்லாச பயணம் மேற்கொண்டு வந்தாரு மு.க. ஸ்டாலின். இப்பதான் எலெக்ஷன் வருதுன்னு உடனே டிராமாவை ஆரம்பிச்சுட்டாங்க. உங்களுடன் முதல்வர், ungaludan stalin, உங்களுடன் கருணாநிதி மாவன் அப்படின்னு சொல்லிட்டு உருட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. அதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அன்னைக்கு கேட்டிருந்தாங்க. இதுல என்ன விசேஷம் அப்படின்னு சொல்லிட்டாக்க, இதே மாதிரி ungaludan stalin சொல்லிட்டு முகாம்கள் தமிழ்நாடு முழுக்க நடந்துகிட்டு இருக்கு. அதுல சிறப்பு விசேஷம் என்ன அப்படின்னாக்க, நேற்று நடந்த சம்பவம் தான். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏனாதி, அப்புறம் கீழடி, இது போன்ற அந்த கிராமங்கள் எல்லாம் அந்த முகாம் நடந்துச்சு. 21, 22 இந்த தேதியில வந்து இந்த மாசம் தான் 21ஆம் தேதி 22ஆம் தேதி முகாம் நடந்தது. ungaludan stalin அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முகாம் நடந்தது. அந்த முகாம்ல வந்து புகார் மனுக்கள் எல்லாமே பெறப்பட்டிருக்கு. அந்த புகார் மனுக்கள்லாம் நேற்று வைகை ஆற்றுல மிதந்துகிட்டு இருக்குது. எப்படி ungaludan stalin என்ற முகாம்ல பெறப்பட்ட மனுக்கள் எல்லாம் அந்த வைகை ஆற்றில் மிதந்து உல்லாச குளியல் போட்டு கொண்டு இருந்தது. அதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த மக்கள் என்ன பண்றாங்கனாக்க, உடனடியாக காவல்துறை தகவல் கொடுக்குறாங்க. அப்புறம் மாவட்ட ஆட்சியருக்கெல்லாம் தகவல் போகுது. அப்புறம் உள்ளூர் விஓ தலையாரி எல்லாம் போயிட்டு அந்த 50க்கும் மேற்பட்ட மனுக்களை எல்லாம் சேகரித்து எடுத்துட்டு வந்துட்டு அதுக்கு ஒரு புது விளக்கம் கொடுத்தாங்க பாருங்க. அதுதான் சமசாக்கு. அதாவது பட்டா மாற்றம் கோரி கொடுத்த மனுக்களை வந்து நாங்க தீர்த்து வச்சுட்டோம். தீர்த்து வச்சதால இந்த மனுக்கெல்லாம் தேவையில்லைன்னு சொல்லிட்டு ஒருவேளை போட்டிருக்கலாம். இதெல்லாம் குறைய வந்து தீர்க்க வைக்கப்பட்ட மனு, இதெல்லாம் குறைபாடு உள்ள மனு கிடையாது, இந்த குறையெல்லாம் நாங்க தீர்த்துட்டோம், அதனால ஆத்துல தூக்கி போட்டுட்டோன்ற ரீதியில மாவட்ட ஆட்சியர் தரப்புல இருந்து ஒரு அற்புதமான ஒரு சூப்பரான ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்காங்க. அந்த விளக்கத்தை பார்க்கும் போதுதான் நமக்கு கண்ணெல்லாம் கசங்குது. அடடா, இப்படிப்பட்ட அதிகாரிகளா, இப்படிப்பட்ட விளக்கமா? 21ஆம் தேதி 22ஆம் தேதி தான் முகாம் நடக்குது. அதுக்குள்ளே இவங்க பட்டா மாற்றத்தை எல்லாத்தையும் குறையெல்லாம் தீர்த்து எல்லாத்தையும் சோழியெல்லாம் முடிச்சு விட்டுறாங்க. அப்பா எவ்வளவு ஷார்ப்பா எவ்வளவு வேகமாக இந்த ungaludan stalin முகாம் செயல்படுது அப்படின்னு நினைக்கும் பொழுது நமக்கு உண்மையாகவே கண்ணெல்லாம் கசங்குகிறது. அப்போ இவங்க புது உருட்டா உலகம் விடுறாங்க. சரிங்க, அப்படியே மனு தீர்த்து வச்சாலும் இப்படிதான் தூக்கிட்டு வந்து போடுவீங்களா? ஆத்துல இப்படிதான் தூக்கி வச்சு போடுவீங்களா? சொல்லுங்க பாப்போம். இப்படி எல்லாம் உருட்டுனாக்கா நாங்க நம்பிடுவோம், நாங்கெல்லாம் பைத்தியக்காரங்க. அப்போ மக்களிடமிருந்து பெறப்படக்கூடிய மனுக்களை இவர்கள் குப்பையை போல தூக்கி குப்பை தொட்டியில போடுறது அல்லது கொளுத்தி விடுறது, காயலாங்கடையில கொண்டு போய் போடுறது. அதை தவிர்த்து இப்ப ஆற்றுல மிதக்க விட்டு இருக்கிறாங்க. அதுக்கு பேசாம எரிச்சு சாம்பலா ஆத்துல கரைச்சி விட்டுருக்கலாம். தமிழக மக்களுடைய கோரிக்கைகளை சாம்பலாக்கி நீங்க ஆத்துல கரைச்சி தவசமே பண்ணிட்டு வந்திருக்கலாம் இந்த மு.க. ஸ்டாலின் அரசு. இன்றைக்கு மக்களினுடைய மனுக்களின் மீது எந்த விதமான மரியாதையும் கிடையாது. அவர்களை குறையை தீர்க்க வேண்டும் என்ற எந்த அக்கறையும் இந்த அரசுக்கு கிடையாது. இவருடைய ஒரே அக்கறை என்ன தெரியுமா? எலெக்ஷன்ல 2026 ஜெயிக்கணும், அதுக்கு என்னெல்லாம் ஸ்டண்ட் அடிக்கணுமோ, என்னெல்லாம் குரலி வித்தை பண்ணணுமோ அத்தனை வித்தைகளையும் இன்றைக்கு பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சில மாதங்களுக்கு முன்பு கரூர் மாவட்டம் தான், MRV நினைக்கிறேன், ஆமா MR Vijayabaskar நினைக்கிறேன். அவர் தான் என்ன பண்ணாருனாக்க, அந்த கரூர் மாவட்டத்துல நம்ம செந்தில் பாலாஜி மாமா இருக்காருல்ல, அவர் வந்து மக்கள்கிட்ட எல்லாம் மனு வாங்கியிருக்கிறாரு. அந்த மனுக்கள் எல்லாம் பண்டலா கட்டி குப்பை தொட்டியில தூக்கி போட்டாங்க. அந்த மனுவை MRV என்ன பண்ணிருக்கிறாருன்னா, அந்த மனுவை எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்து இவர் ஒரு மேடை போட்டு மேடையிலேயே ஏறி மனுவெல்லாம் படிக்க ஆரம்பிச்சாரு. நீங்க பாருங்கய்யா, நீங்க கொடுத்த மனுவெல்லாம் குப்பையில தூக்கி போட்டாங்க. இந்த செந்தில் பாலாஜி கேங்கு, மு.க. ஸ்டாலின் கேங்கு, நீங்க கொடுத்த மனுவெல்லாம் தூக்கி குப்பையில போட்டாங்க, குப்பையில இருந்தா எடுத்துட்டு வரோம், இங்க பாருங்க ஒரு பண்டல் இங்க இருக்கு, ஒரு பண்டல் வீட்டுல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனுவெல்லாம் எடுத்து படிக்க ஆரம்பிச்சாரு. தமிழ்நாடு முழுக்க இந்த மக்கள் கோரிக்கைகளாக கொடுக்கக்கூடிய மனுக்களினுடைய நிலைமை இதுதான். இவங்க கொடுக்கக்கூடிய மனுக்கள் மட்டும் குப்பைக்கு போகல, இந்த மக்கள் இந்த அரசுக்கு போட்ட வாக்குகள் இருக்குல்ல, அந்த நம்பிக்கை அத்தனையும் தூக்கி இந்த அரசு குப்பையில போட்டுருச்சு. ஏனென்றால் கையாலாகாத ஒரு அரசாக இயங்கி வருகிறது என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. மக்கள் தங்களுடைய குறைகளை வெளிப்படுத்தினாக்க அந்த மனுக்களை தூக்கி குப்பையில போட்டுட்டு அவருடைய கோரிக்கைகளையும் தூக்கி குப்பையில போட்டுட்டு இவங்க மகிழ்ச்சியாக ஷூட்டிங் மூட்ல மிக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா விளம்பரத்துக்கு மட்டும் இவங்க கிட்ட பஞ்சமே இருக்காது. பக்காவா சர்வதேச தரத்துல விளம்பரம் பண்ணுவாங்க. ஆனால் அந்த விளம்பரங்களுக்கு பின்னாடி, அந்த திட்டங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அத்தனையுமே வெறும் குப்பை என்பதுதான் இன்றைக்கு நிறுவனமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் காலை உணவு திட்டம் சொல்லி ஒரு 2 நாளா உருட்டிக்கிட்டு இருக்காங்க. காலை உணவு திட்டத்தை நாங்க தான் கொண்டு வந்தோம், காலை உணவு திட்டத்தை நாங்க தான் கொண்டு வந்தோம் கிடையாது. காலை உணவு திட்டத்தை முதல் முயற்சியாக அதை கொண்டு வந்தது எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில. ஆதாரம் இருக்கிறது, ஆதாரத்தோடு நாங்க வீடியோவும் போடுவோம், சும்மாலாம் சொல்லல. அப்போ அவர் ஒரு சில பள்ளிகள்ல மட்டும் டெஸ்டிங்காக கொண்டு வந்த திட்டத்தை இவங்க பெருசாக்கிட்டு நாங்க தான் காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்தோம் அப்படின்னு இவங்க பெருசா பீத்திட்டு இருக்காங்க. இவங்க காலை உணவு போடுறோம், மாணவர்களுக்கெல்லாம் காலையில சோறு போடுறோம் சோறு போடுறோம்னு சொல்லிட்டு இவங்க விளம்பரம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த சோற்றினுடைய தரம் எப்படி இருக்குன்னு பார்த்தா வெறும் உப்புமாவா கிண்டி போட்டுருக்காங்க. உப்புமா நம்ம வீட்டுல செஞ்சாக்க பொல பொலன்னு இருக்கும், ஒரு சில வீட்டுல கட்டியா இருக்கும். ஆனா காலை உணவு திட்டத்தின் கீழ் போடக்கூடிய அந்த உப்புமா என்பது ரவை ரசம் போல இருக்கிறது. எப்படி உப்புமா ரசம், உப்புமாவிலேயே ரசம் எப்படி தயாரிக்கிறதுன்னு இந்த ஸ்டாலின் மாடல் கிட்ட தான் நம்ம போய் கத்துக்கணும். அப்ப ஸ்கூல்ல ஊத்தக்கூடிய அந்த ரசத்தை குடிப்பதற்காக தான் மாணவர்கள் எல்லாம் வராங்கன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? சொல்லுங்க பாப்போம். இந்த காலை உணவு திட்டமே ஒரு மிகப்பெரிய ஸ்கேமு. ஏன்னா மாணவர்களுக்கு நாங்கள் தரமான சோறு போடுறோம், நாங்க முட்டை போடுறோம், முட்டை மசாலா போடுறோம், பயிறு வகைகள் போடுறோம், மூக்கல்ல போடுறோம், வேர்க்கல்ல போடுறோம், நாங்க தக்காளி சாதம் சப்பாத்தி போடுறோம், அப்புறம் பிரிஞ்சி சாதம் போடுறோம், லெமனு போடுறோம்னு விதவிதமா மெனுக்கள் மட்டும்தான் இருக்குது. மெனுக்கள் மட்டும்தான் இருக்கு. ஆனா அங்க களத்துல என்ன போடுறாங்கன்னா வெறும் உப்புமாவா கிண்டி போடுறாங்க. ஏன்னா அதான் மலிவு விலை. சரி, அங்க ஏங்க நீங்க உப்புமாவா கிண்டி போடுறாங்கன்னு அவங்க தெரிஞ்சவங்கள்ட்ட போய் விசாரிச்சு பார்த்தாக்க வர காசை மேல இருந்து அதிகாரியில இருந்து அரசியல்வாதி வரைக்கும் கொள்ளடிக்கிறாங்கயா. கடைசியில எங்களுக்கு கொடுக்கறதுன்னா வெறும் ரவையை தான் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இவங்க கொடுக்குற காசுக்கு ரவையத்தான் கிண்டி போட முடியும் அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய அந்த பணியாளர்கள் தெரிவிக்கிறாங்க. அப்போ இவருடைய திட்டங்கள் எல்லாம் நல்லா படோபட்சமாக பெருசா அப்படியே கொண்டாட்டத்தோடு தொடங்கி வைப்பாங்க. ஆனால் அந்த திட்டங்கள் எளிய மக்களை போய் சேரும்போது வெறும் குப்பையாக போய் சேருகிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. என்னைக்குத்தான் இந்த அரசுக்கு அறிவு வர போகிறது என்பது நமக்கு தெரியல. நீங்க இப்போ யாராவது கோரிக்கை கொடுத்திருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களோட ஸ்டாலின்ல வந்து நீங்க ஏதாவது கோரிக்கை கொடுத்திருந்தீங்கன்னா நீங்க உங்களுடைய கோரிக்கை மனுவினுடைய ஸ்டேட்டஸ் தெரிஞ்சுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். நாமளா இப்ப கலெக்டர் ஆபீஸ்ல போய் மனு கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க, அந்த ஸ்டேட்டஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆன்லைன்லயே கலெக்டர் ஆபீஸுடைய வெப்சைட்ல போயிட்டு உங்களுடைய மனுவோட என்ன போட்டீங்கன்னாக்க உங்களுக்கு வந்து அதோட ஸ்டேட்டஸ் என்ன, விண்ணப்பம் அந்த உங்களுடைய கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டதா, நிராகரிக்கப்பட்டதா, அல்லது யாருக்கு ஃபார்வர்ட் பட்டது என்ற தகவல் உட்பட அந்த இணையதளத்துல இருக்கும். இப்ப ungaludan stalin என்ற அந்த முகாம்ல நீங்க யாராவது மனு கொடுத்துட்டீங்கன்னா அந்த மனுவினுடைய ஸ்டேட்டஸை நீங்க அறியணும்னாக்க உங்க ஊர்ல எங்கேயாவது குப்பை தொட்டி கிடந்தாலோ அல்லது குளம் குட்டைகள் ஏரிகள் எங்கேயாவது இருந்தாலோ அல்லது எங்கேயாவது குப்பை கிடங்குகள் இருந்தாலோ அங்க போய் செக் பண்ணி பாத்தீங்கன்னாக்க நீங்கள் உங்களுடன் ஸ்டாலின்ல கொடுத்தீங்கல்ல மனு, அதனுடைய ஸ்டேட்டஸ் என்னன்னு உங்களுக்கு அங்க தெரிஞ்சிடும். சரிங்களா? இதை புரிஞ்சுக்கிட்டீங்களா? நீங்க இதுக்காக ப்ரௌசிங் சென்டர் போகணுமோன்னு அல்லது உங்களுடைய நெட் ஆன் பண்ணி கூகுள்ல போயிட்டு கலெக்டர் ஆபீஸ் பேரு அல்லது உங்களோட ஸ்டாலின் டைப் பண்ணி அதை போய் சர்ச் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. உங்க ஊர்ல எங்கேயாவது குப்பை தொட்டி இருந்தாலோ, உங்க ஊர்ல ஏதாவது குப்பை கிடங்குகள் இருந்தாலோ, உங்க ஊர்ல குளம் குட்டை ஏரிகள் ஏதாவது இருந்தாலோ அங்க போய் நீங்க பாத்தீங்கன்னாக்க நீங்கள் உங்களுடன் ஸ்டாலின்ல கொடுத்த உங்களுடைய மனு அதனுடைய ஸ்டேட்டஸ் என்ன என்பதை நீங்கள் எளிதாக தெரிந்து கொள்ளலாம். இதுதான் இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியினுடைய லட்சணம் என்பதை இந்த தமிழ்நாடு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி.